Hi guys, welcome to our academy. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னு பாத்தீங்கன்னா, TNUSRB SI 2024 எக்ஸாமுக்காக communication skills British English versus American English. ஓகேவா? Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, TNUSRB SIல கேட்கக்கூடிய உளவியல்ல கேட்கக்கூடிய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல இங்கிலீஷ் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய பேருக்கு மார்க்ஸ் வந்து அங்கேயுமே இழக்கிறோம். இங்கிலீஷ்ன்னும் போது அவங்க கிராமர் பார்ட்ல எதை கேட்பாங்க எதை விடுவாங்கன்னே சொல்ல முடியல. ஏன்னா verb usage, conjunction usage, preposition usage, so நிறைய விஷயங்களை ஒரு கோரலேட்டிவ் கன்ஜங்ஷன்ல எப்படி வேர்ப் நீங்க யூஸ் பண்றீங்க, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் கூட லாஸ்ட் டைம் ரெண்டு வந்துருந்தது நமக்கு. ஸோ எல்லாத்தையுமே கத்துக்கு தான் போறோம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா. ஸோ அதுல முக்கியமா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது British English versus American English. Already department கோட்டால இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஓப்பன் கோட்டால வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா இதுவும் நமக்கு இப்போ சிலபஸ்ல இருக்கு, நம்ம படிச்சுதான் ஆகணும் அப்படின்றது இருக்கு. ஸோ நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய British English and American English words மட்டும் நீ கிளாரிஃபிகேஷன் எடுத்துக்கிட்டா போதும். புரியுதா? நான் ரொம்ப படிச்சேன் சார், அவ்வளோ படிச்சேன் சார்லாம் வேணாம். ஸ்கூல் புக்ல என்ன இருக்கு, ஒரு 65 வார்த்தைகள் இருக்கு. அந்த 65 வார்த்தைகள் நீ கிளாரிஃபிகேஷன் எடுத்துக்கிட்டா போதும். ஸோ ஈஸியா படிச்சிடலாம். ஸோ நாங்க அது மட்டும் இல்லாம எங்களுடைய ஆன்லைன் கிளாஸஸ்ல ஸ்பெசிஃபிக்கா வீடியோஸ் பண்ணி போட்டு தான் இருக்கும் இங்கிலீஷ்க்கு. ஸோ அதுல நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இருக்கும். இப்போ எங்களால் இந்த வீடியோல ஃபுல்லாலாம் எடுக்க முடியாது, ஒரு 20 to 25 words நான் எடுத்துருவேன். ஸோ ரிமைனிங் இருக்கிறது வந்து நாங்கள் ஆன்லைன் கிளாஸ் போட்டிருக்கோம், அதுலயுமே நீங்க வந்து பார்த்தா பயனடையலாம். வேணும்ன்றவங்க விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அதை எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, TNUSRB SI 2024 வகுப்புகளுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குமா. ஸோ வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பர்ஸ் கிட்ட நீங்க கேட்டு டீடைல்ஸ் கேட்டுட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி புக்கு பயிற்சி புத்தகங்கள் 4 இருக்கு. So part 1, 2, 3 and 4. So அந்த புக்கை பத்தின டீடைல்ஸ், அதை பத்தின செப்பரேட் வீடியோவே நாங்க போட்டிருக்கோம். ஸோ புக்கை பத்தின புக் எப்படி இருக்குன்றதுக்காக ப்ரிவியூ வீடியோஸும் நாங்க போட்டிருக்கோம். ஸோ வாட்ச் பண்ணி பார்த்துட்டு புக்கு வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ டெஸ்ட் பேட்சை பொறுத்தவரையும் சைரன் டெஸ்ட் பேட்சுமே போயிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து ஒரே அமௌண்ட்ல 2 டெஸ்ட் பேட்ச் ஆல்ரெடி நாங்க சொல்லியிருந்தோம். அது வந்து நோட்டிஃபிகேஷனுக்கு அடுத்தது ஒரு டெஸ்ட் பேட்ச், நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே ஒரு டெஸ்ட் பேட்ச் முடிஞ்சிடும். ஸோ அதுலயும் நீங்க ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். Meanwhile online and offline classes ரெண்டுமே எங்களுக்கு எங்க அகாடமில அவைலபிளா தான் இருக்கு. இதை பத்தின எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் வேலூரா இருந்தா இந்த நம்பருக்கும், திருச்சியா இருந்தா இந்த நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா அவங்க அதுக்கான டீடைல்ஸை ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ ஓகே, இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா British English versus American English. Sir என்ன சார் பிரிட்டிஷ் இங்கிலீஷ், என்ன சார் அமெரிக்கன் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் எந்த இங்கிலீஷ் வந்து நம்ம அதிக அளவில் பயன்படுத்துறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரிட்டிஷ் இங்கிலீஷ் தான். காரணம் என்னன்னா, நம்ம வந்து பிரிட்டிஷோடைய காலனித்துவத்தில இருந்து தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்மளுடைய ஆட்சிகளை அடுத்து அமைச்சோமே. அப்ப நம்மளை வந்து ஆண்டுட்டு போனது பிரிட்டிஷ்காரங்கன்னு தெரியும். ஸோ அப்ப அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இங்கிலீஷ் அதை நம்ம என்ன பண்ணோம், டிஃபால்ட்டா வாங்க ஆரம்பிச்சோம். ஸோ அங்க இருக்கக்கூடிய இங்கிலீஷ் தான் நம்ம பெருமளவில் பேசவும் ஆரம்பிச்சோம். அப்ப நம்ம வந்து அமெரிக்கன் இங்கிலீஷ் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னதான் அமெரிக்கன்ஸை கண்டுபிடிக்கும் போது அவங்க தான் ஒரு ரெட் இண்டியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலுமே, ஓகேவா, அமெரிக்காவை கண்டுபிடிச்சவர் போயிட்டு அவங்களாம் ஒரு ரெட் இண்டியன்ஸ் அப்படின்னு சொன்னாலுமே, ஆனா நம்ம இந்தியன்ஸ் பேசுறது என்னவோ என்ன இங்கிலீஷ் தான், பிரிட்டிஷ் இங்கிலீஷ் தான், அமெரிக்கன் இங்கிலீஷ் கிடையாது. ஸோ அந்த அசென்ட் ஆகட்டும், நீங்க பேசக்கூடிய அந்த ப்ரொனன்சியேஷன் ஆகட்டும், it's purely depend on British English. ஆனா இப்போ நம்மளுடைய பேச்சு வழக்குலையும் சரி, நம்மளுடைய எழுத்து வழக்குலையும் சரி, சில அமெரிக்கன் இங்கிலீஷ் வேர்ட்ஸையுமே நம்ம டிஃபால்ட்டா கலக்க ஆரம்பிச்சிட்டோம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டியூ டு குளோபலைசேஷன், நகரமயமாதல் ஒரு முக்கியமான ரீசனா சொல்லலாம். இங்க இருக்கவங்க அமெரிக்கால போய் வேலை செய்யுது, அமெரிக்கால இருக்கவங்க இங்க வந்துட்டு போறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களால அங்க இருக்கக்கூடிய வார்த்தைகள் இங்க வந்து பழக ஆரம்பிச்சோம். அது மட்டும் இல்லாம மேஜர் ரீசன் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா, இந்தியாவில் வளர்ந்து வரக்கூடிய ஐடி செக்டார்ஸ் உடைய growth. So IT sectors எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு நமக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கன் கம்பெனிஸ் தானே எல்லா ஐடி செக்டார்ஸ்லயுமே மெஜாரிட்டி. ஸோ அந்த மேஜர்லி அமெரிக்கன் கம்பெனிஸ் இருக்கும்பொழுது அவங்க அவங்களுடைய வார்த்தைகளை வந்து சரளமா பேசும்பொழுது அது நம்ம கிட்ட தொத்திக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து கம்பேர் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஓ, பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல இந்த வார்த்தை கொஞ்சம் கஷ்டமா இருந்ததேப்பா, அது அமெரிக்கன் இங்கிலீஷ்ல கொஞ்சம் ஈஸியா இருக்குப்பா, தூக்கு. இல்ல பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல சொல்றதுக்கே ஒரு மாதிரியா இருக்கேப்பா, அமெரிக்கன் இங்கிலீஷ்ல சிம்பிளா அழகா இருக்கேப்பா, சரி தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம், தூக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்கன் இங்கிலீஷ் நமக்குள்ள வந்துச்சே தவிர, we are Indians proudly to say we use, நம்ம நிறைய யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை எதுன்னு பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் இங்கிலீஷ் தான். ஓகேவா? அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இங்கிலீஷை சார், இங்கிலீஷே பேசுறது தப்பு இல்லைன்னா இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் பேசுறது தப்புலாம் இல்லை. ஏன்னா வெளியில போகும்பொழுது ஒரு சில இடத்துல நமக்கு வந்து ஒரு பிரைமரி லிங்க் லாங்குவேஜா வந்து என்ன செயல்படும்னு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் தான். இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம்னா அந்த ஸ்டேட்டினுடையதோ அல்ல அந்த கண்ட்ரியினுடைய பேசிக் நாலேஜ் இல்லாம உனக்கு அந்த லாங்குவேஜ் தெரியாம போற பட்சத்துல உனக்கு இங்கிலீஷ் வந்து ஒரு பெரும்பான்மையான லிங்க் லாங்குவேஜா செயல்படும். அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இங்கிலீஷ் வந்து கத்துக்கிறது நல்லதுதான். சரிங்க சார், கதை பேசுறதெல்லாம் போதும், நம்ம டாபிக் உள்ள போலாமா சார்? நான் போலாம் தாராளமா, நான் ரெடி தான். ஓகேவா? உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த முன்கூட்டி சொன்னேன். ஓகேவா? So British English, American English, இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்க போறாங்க. ஸோ சில வார்த்தைகள் நான் ஒரு 20 to 25 words இந்த கிளாஸ்ல உங்களுக்கு சொல்றேன். இந்த 20ல இருந்து 25 வார்த்தைகளை நான் உனக்கு சொல்லும் போது ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய மேஜர் வேர்ட்ஸ் இதெல்லாம். இதுக்கப்புறம் நீங்களும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து என்ன பண்ணணும், கத்துக்கிட்டு படிக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஸ்வீட் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்வீட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா த ரிச் இன் சுகர். அதாவது எந்த ஒரு ஐட்டம் வந்து சர்க்கரையை அதிக அளவுல பெற்று இருக்கோ அதை வந்து அவங்க என்னன்னு சொல்லுவாங்க, பிரிட்டிஷ் இங்கிலீஷ்காரங்க ஸ்வீட்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பக்கம் நான் எழுதி போடுறது பிரிட்டிஷ் இங்கிலீஷ்மா, அதுக்கு நேரா அந்த பக்கம் எழுதி போடுறது என்ன இங்கிலீஷு, அமெரிக்கன் இங்கிலீஷ். ஓகேவா? அப்ப ஸ்வீட் அப்படின்னு சொல்றது வந்து the thing, the item which can be rich in sugar. அதாவது எது வந்து சுகர் அதிக அளவுல பெறப்பட்டிருக்கோ அது வந்து என்னன்னு சொல்றாங்க, ஸ்வீட்னு சொல்லிடுறாங்க. ஆனா அதே அமெரிக்கன் இங்கிலீஷ்காரங்க அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கேண்டி. ஓகேவா? அமெரிக்கன் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்க, கேண்டி. இது மோரார்லெஸ் நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே நமக்கு டிஃபால்ட்டா ஞாபகம் இருக்கக்கூடிய ஒண்ணு. அப்படி இல்லைனாலும் பஞ்சு மிட்டாய் கேள்விப்பட்டிருப்பீங்க. பஞ்சு மிட்டாய் நம்ம என்னன்னு சொல்லுவோம், காட்டன் கேண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சுனா காட்டன், மிட்டாய்னா கேண்டி. அப்ப மிட்டாய்னாலே அவங்க என்னன்னு சொல்றாங்க, ஸ்வீட்னாலே கேண்டிஸ்ன்னு சொல்றாங்க. அப்ப அது கேண்டி, ஈஸி தானே. அப்ப ஸ்வீட் அவங்க என்னன்னு சொல்றாங்க, கேண்டி. பிரிட்டிஷ் இங்கிலீஷ்காரங்க சோ ஸ்வீட்னு சொல்லுவாங்க. அமெரிக்கன் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்க, கேண்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின், டிபார்ட்மெண்ட் கோட்டால கூட ஒன்னு கேட்டிருக்காங்க, அதுவுமே இப்ப நான் சொல்லிடுவேன் உனக்கு சொல்லும் பொழுது. அடுத்தது, சரிங்க சார், ஸ்வீட் அவங்க கேண்டின்னு சொன்னாங்கல்ல, பிஸ்கெட் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம்ல சார், நம்ம சின்ன வயசுல இருந்து குழந்தைக்கு பிஸ்கெட் சுத்தியா அப்படின்னு சொல்லி தானே சார் பழகணும். அப்ப பிஸ்கெட்னு பிரிட்டிஷ் இங்கிலீஷ்கார் சொல்லும் போது அதை அமெரிக்கன் இங்கிலீஷ் என்னன்னு சொல்லுவாங்கன்னா அவங்க அதுக்கும் ஒரு பேர் வச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா குக்கீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. குக்கீஸ், பிஸ்கெட்ஸ் சொல்லுவாங்க, குக்கீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ குக்கீஸ்ன்றது வந்து சிஸ்டம்ல இருக்கக்கூடிய குக்கீஸ் கிடையாதுன்னா அமெரிக்கன் இங்கிலீஷ்ல வந்து பிஸ்கெட்டினுடைய பெயர் வந்து குக்கீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்தது சார், அப்போ வேற எதனா சொல்லலாமா சார்? நம்ம ஜாம் சாப்பிடுறோம்ல சார், பிரெட்டுக்கு நல்லா தடவி தடவி நல்லா சாப்பிடுவோம், 10 பிரெட்டுனா கூட அப்படின்னு சொல்றோம்ல, அதை வந்து நம்ம ஜாம்னு சொல்றோம் சார். அப்ப அமெரிக்கன் இங்கிலீஷ்ல என்ன சார் சொல்லுவாங்கன்னா அவங்க அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, அது என்னன்னா ஜெல்லி. ஓகேவா? அவங்க என்னன்னு வச்சிருக்காங்க? ஜெல்லி. ஜாம்னா ஜெல்லி. ஓகேவா? சோ அப்ப ஜாம் ஜெல்லி. Okay sir. அப்போ பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல வந்து லாரி, நம்ம வந்து பெரும்பான்மையா பார்க்கக்கூடிய ஒரு வெஹிக்கல் ஐட்டம்ஸ்ல லாரி அப்படின்னு சொல்றோம் சார். அவங்க என்னன்னு சொல்லுவாங்க சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாரி அப்படின்னும் போது நம்மளே கூட இந்த வார்த்தையை ஒரு சில நேரத்துல பயன்படுத்திருப்போம், ட்ரக் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்திருப்போம். அப்ப லாரி அப்படின்னா அவங்க என்னன்னு சொல்றாங்க? ட்ரக் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரக் வண்டி, ட்ரக் ஏத்திட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம்ல. சோ அந்த ட்ரக்குன்ற வார்த்தையை அவங்க யூஸ் பண்றாங்க அமெரிக்கன் இங்கிலீஷ். அப்ப இந்த 4 வார்த்தை தெரியுதா? சரி, 5 போயிடலாம். அஞ்சாவது வார்த்தை. அப்ப நம்ம கார் அப்படின்னு சொன்னா டாக்ஸி, கேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நம்ம டாக்ஸி, கார் டாக்ஸி அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க என்னன்னு சொல்லுவாங்க? கேப் அப்படின்னு சொல்லுவாங்க. கேப் புக் பண்ணியா? அப்போ ஐடி செக்டார்ஸ்ல கேப் வரும், பிக்கப் பண்ணிப்பாங்க, பிக் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கேப்னா என்ன? கார் வருது, ஒரு டாக்ஸி வருது, அதுதானே. அப்ப கேப்ன்ற வார்த்தை எங்க இருந்து தான் வந்துச்சு? ஐடி செக்டார்ஸ்ல நல்ல பழக்கம் ஆயிடுச்சு. கேப் வரும், போங்க, கேப் புக் பண்ணிப்பாங்க, கேப் வந்துடுச்சு வீட்டாண்டி அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. சோ அதெல்லாம் எதுக்கான காரணம் அப்படின்னா அதெல்லாம் அமெரிக்கன் வேர்ட்ஸ். ஓகேவா? சோ அப்ப கேப், காரு, டாக்ஸின்னு சொல்றோம், அது என்னன்னு சொல்றாங்க? கேப்னு சொல்றாங்க. அப்ப இந்த 5 வார்த்தை ஈஸி தானே. இது எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய பேசிக்கான வேர்ட்ஸ் தான். ஸ்வீட்னா கேண்டி, பிஸ்கெட்ஸ்னா குக்கீஸ், அடுத்தது ஜாம்னா ஜெல்லி, லாரி அப்படின்னா என்ன சொன்னாங்க? ட்ரக்குன்னு சொன்னாங்க. காரு இல்ல டாக்ஸி அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க கேப்னு சொன்னாங்க. சோ அடுத்தது போலாமா? சரி, அடுத்தது ஒரு ஆறாவது வார்த்தை என்ன அப்படின்னு எடுத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இது ஒரு முக்கியமான விஷயம், ஏரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏரியல் அப்படின்னா அது வந்து நம்ம துணி துவைக்கிற பவுடர்ல அது ARIAL வரும். ஓகேவா? இது AERIAL வருது. ஏரியல் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்டனாவை தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ அமெரிக்கன் இங்கிலீஷ்ல அதுக்கு வந்து என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா ஆண்டனா. இன் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏரியல். ஓகேவா? ஸோ இது ஒரு முக்கியமான வேர்டு, இதுவும் முக்கியமான வேர்டு, அதனால தான் சொன்னேன். ஸோ ஏழாவது நம்ம எக்ஸாம்ல கேட்டாங்கன்னு சொன்னல, அதை பார்த்துருவோம். ஆட்டம். ஆட்டம்னா என்னம்மா? இலையுதிர் காலம். ஆட்டம்னா என்ன? இலையுதிர் காலம். இப்ப நல்லா வெயில் காயுதா? இந்த வெயில் காயறதுக்கு முன்னாடி என்ன ஆயிருக்கும்னு பாத்தீங்கன்னா பருவத்தை வரவேற்பதற்காக வசந்த விழா, வசந்தம் அப்படின்னு, வசந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இலையெல்லாம் உதிர்ந்து மீண்டும் துளிர்க்க ஆரம்பிக்கும். சோ அதுதான் ஆட்டம் சீசன் அப்படின்னு சொல்லுவாங்க பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல ஆட்டம். நம்ம கூட இன்னைக்கு கூட அந்த சீசன்ஸை பிரிக்கும் பொழுது இது வந்து ஆட்டம் சீசன், வின்டர், சம்மர் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இலையுதிர் காலத்தை என்னன்னு சொல்லுவோம்? ஆட்டம் சீசன் சொல்லுவோம். ஆனா அவங்க இலை தான் உதிருது இல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு அதுக்கு ஆட்டம் பாமுன்னு பேர் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க? ஃபால். உதிரத்துக்கு பேர் என்னது? ஃபால். அப்ப உதிருது, இலை வந்து உதிருதுன்னா ஃபால், இலை வந்து விழுந்துருச்சு, அப்ப ஃபால்னு சொல்றாங்க. இதுதான் நமக்கு கேட்டிருந்தாங்க டிபார்ட்மெண்ட் கோட்டா கொஸ்டின் பேப்பர்லயும் கூட. ஆட்டம் அப்படின்றது வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷ், அதுக்கான ஈக்குவலன்ட் இங்கிலீஷ் வந்து ஃபால் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சார் ஈக்குவலன்ட் அமெரிக்கன் இங்கிலீஷ் வந்து ஃபால்னு சொன்னாங்க. ஆமா, ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், இது பண்ணணும். பெரும்பாலும் மேட்ச் the ஃபாலோவிங்ல கூட யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? எட்டாவது வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கன் இங்கிலீஷ்ல தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா அதை தான் நம்ம யூஸ் பண்றோம். டிவி. டிவினா என்ன? டெலிவிஷன் அப்படின்னு யூஸ் பண்றீங்கல்ல? ஆமா சார், ஆமா, அது அமெரிக்கன் இங்கிலீஷ் தான் நம்ம யூஸ் பண்றோம். அப்ப அதுக்கு பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல வேற பேர் இருக்கானா? ஆமா, வேற பேர் இருக்கு. என்ன பேர் சார் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஆக்சுவலா நீங்க பார்க்கும்போது சார் அப்படியா சார் சொல்லுவாங்க டிவியை போயிட்டு அப்படின்னு சொல்லுவீங்க. இப்ப நான் பார்த்த ஜாம் என்னன்னு சொன்னோம், ஜெல்லின்னு சொன்னோம். அவங்க டிவி என்னன்னு சொல்றாங்கன்னா டெலி அப்படின்றாங்க. என்னன்னு சொல்றாங்க? டெலி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப டிவி என்னன்னு சொல்றாங்க? டெல்லி. ஓகேவா? சோ ஜாமு ஜெல்லி. ஜாம்ன்றது என்ன? British English. ஜெல்லின்றது அமெரிக்கன் இங்கிலீஷ். ஆனா டிவின்றது இங்க அமெரிக்கன் இங்கிலீஷ், டெலி அப்படின்னு சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் இங்கிலீஷ். டெலிவிஷனுக்கு எது வேணும்? ஆண்டனா வேணும். அப்ப டிவிக்கு ஆண்டனா அமெரிக்கன் இங்கிலீஷ், ஏரியல்ன்றது பிரிட்டிஷ் இங்கிலீஷ். சோ இது ரெண்டுமே புது வார்த்தை, இது ரெண்டுமே நம்ம பழக்கத்துல பயன்படுத்துற வார்த்தை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒன்பதாவது எதனா ஒரு வார்த்தையை பார்ப்போமா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டாவே எதனா ஒன்று சொல்லலாம். சரி, நம்ம இது நிறைய சாப்பிடுவீங்க விரும்பி. மைஸ். மைசா அப்படின்னா என்ன, அதுனா என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. மைஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா லிட்ரலா in text book also they are mentioning mice தான் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சில நேரத்துல சில புக்ஸ்ல ஒண்ணுமே கிடையாதுமா, நீ சாப்பிடக்கூடிய சோளம். தியேட்டருக்குலாம் போனா ஸ்வீட் கார்ன் ஒரு கப்பு கொடுங்க அப்படின்னு கேக்குறீங்கல்ல, அந்த ஸ்வீட் கார்ன், அந்த கார்ன் தான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மைஸ். அப்ப கார்ன். ஓகேவா? அமெரிக்கன் இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்க? கார்ன் சொல்றாங்க. அதையே இங்கிலீஷ், பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்றாங்கன்னா மைஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மைஸ்னுடைய அமெரிக்கன் இங்கிலீஷ் தான் என்னது? கார்ன். ஓகேவா? தெரிஞ்சுதா இதுக்கு? அடுத்தது பத்தாவது. ஓகேவா? பத்தாவது வார்த்தை என்ன போலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுலயுமே இம்பார்ட்டன்ட் ஒண்ணு இருக்கு, ஜக்கு. ஜக்குன்னு சொல்லுவாங்க. ஜக்குன்னா என்ன? பெருசா எதனா தண்ணியோ இல்ல ஏதோ ஒண்ணு ஊத்தி குடிப்பீங்கல்ல, அது ஜக்கு. அதை வந்து அவங்க என்னன்னு சொல்லுவாங்க அமெரிக்கன் இங்கிலீஷ் அப்படின்னு பாத்தீங்கன்னா pitcher. Pitcher is a long jug. பெரிய ஜக்கை தான் அவங்க என்னன்னு சொல்றாங்க? பிக்சர் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய ஜக்கை தான் என்னன்னு சொல்றாங்க? பிக்சர் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து ஹோமோபோன், ஹோமோனிம்ஸ்லயும் உனக்கு யூஸ் ஆகும். ஹோமோபோன் ஒன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, எழுதி போடலாமா இங்க? ஓகே, ஹோமோபோன். ஹோமோபோன்னா என்னமா? அதாவது ஸ்பெல்லிங் ஸ்பெல்லிங் என்ன ஆகும்? மாறுபடும், ரெண்டும் சேமா இருக்காது. ப்ரொனன்ஸ் அதாவது பேசுறதுல டோன் அது வந்து ரெண்டுமே சேமா இருக்கும். ஓகேவா? அந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தைக்கு சேமா இருக்கும். ஆனா மீனிங் சேமா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பெல்லிங்கும் மீனிங்கும் சேமா இருக்காது, ப்ரொனவுன்ஸ் பண்ற டோன் மட்டும் சேமா இருக்கும். அதை ஹோமோபோன்ஸ் சொல்லுவாங்க. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த பிக்சர், பிக்சர், பிக்சர். இது ரெண்டுமே சொல்லலாமா? இது ரெண்டுமே சொல்லலாமா? பிக்சர், பிக்சர். ஓகேவா? இந்த பிக்சர் எதை குறிக்குது? ஒரு பெரிய ஜக்க குறிக்குது. ஆனா அந்த பிக்சர் எதை குறிக்குது? திரைப்படம், மூவியை குறிக்குது. ஓகேவா? திரைப்படம் வேற, இந்த படம் வேற. அப்ப இந்த பிக்சர்ன்றது ஒரு மூவி, இந்த பிக்சர்ன்றது ஒரு லாங் சைஸ் ஜக்கு. அப்ப இது ரெண்டுமே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் ஹோமோபோன். அதே நேரத்துல இது வந்து ஜக்குன்றது தான் வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷ், அமெரிக்கன் இங்கிலீஷ்ல பிக்சர் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. நம்ம ஹோமோபோன்ஸையும் சொல்லிட்டேன் இதுலயே. ஓகேவா? வேற எதனா முக்கியமான வார்த்தை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அந்த சினிமா நம்ம வழக்கமா பாக்குறோம். இப்பதான் கான் வந்து நம்ம சினிமா தியேட்டர்ல சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்ல. இப்ப நம்ம வந்து அந்த சினிமால பார்க்கும்பொழுது பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிலிம் ஆர் சினிமா அப்படின்னு சொல்லுவாங்க. பிலிம் ஆர் சினிமான்னு சொல்லுவாங்க. அதே அமெரிக்கன் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னா மூவி. அமெரிக்கன் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்க? மூவி. அவ்வளவுதான். நம்ம வந்து பிலிம் ஆர் சினிமான்னு சொல்லுவோம். சின்ன வயசுல இருந்து என்னமா வார்த்தை பயன்படுத்த, மூவிக்கு போகலாம், நான் கூப்பிட்டேன் சினிமாக்கு போகலாம் வரியா, ஏ சினிமா பார்த்துட்டியா, ஏ அந்த படம் எப்படி இருந்துச்சு, சினிமா பார்த்துட்டியா அப்படின்னு தான் கேட்போம். ஆனா அதே நாளடைவில் கொஞ்சம் பேர் மூவி போகலாம் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஐடி பீப்புள்ஸ்ல இப்போ ஜென்ரலா வந்து மூவி போகலாம் வரீங்களான்னா அந்த மூவின்ற வார்த்தை அவங்களுக்குள்ள ஊறி போச்சு. காரணம் என்னன்னா ஐடில ஒர்க் பண்றாங்க. ஸோ மூவி அப்படின்றது வந்து அமெரிக்கன் இங்கிலீஷ், பிலிம் ஆர் சினிமான்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் இங்கிலீஷ். இதுவே இங்க வாங்க, இது வரும்ல, சினிமா ஓடிட்டே இருக்கும்போது நடுவுல என்ன வரும்? இடைவேளை வரும். ஓகேவா? சோ இடைவேளை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா இன்டர்வல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர்வல். ஆனா அதுவே அமெரிக்கன் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னா இன்டர்மிஷன். இன்டர்மிஷன் நீங்க பார்க்கும் போது தெரியும், ஹாலிவுட் படத்துல என்ன போடுறாங்க, ஹாலிவுட் படத்துல என்ன போடுறாங்கன்னு. நம்மளாம் இன்டர்வல் இன்டர்வல்னு போட்டு பழகிட்டோம், அவங்க இன்டர்மிஷன் இன்டர்மிஷன் போட்டு பழகி இருப்பாங்க. சோ இது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கபோர்டு. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஜென்ரலான திங்ஸ் எடுத்துக்கலாம். கபோர்டு யூஸ் பண்றோமா, ஏ அந்த கபோர்ட்ல போயிட்டு அந்த பெண்ணை வை, அந்த கபோர்ட்ல போயிட்டு அந்த சாவியை வை அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பைக் எங்கன்னா தூக்கி போடாத, எடுத்து பத்திரமா கபோர்ட்ல வை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கபோர்டோட பேர் கூட மாறும் உங்களதுல. கபோர்டோட பேர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா க்ளோசெட் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமா சொல்லுவாங்க. என்னது? க்ளோசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. க்ளோசெட் அப்படின்றத விட இன்னொரு பேரும் இருக்கு, வார்ட்ரோப் அப்படின்னு சொல்லுவாங்க. வார்ட்ரோப். ஓகேவா? Closet R wardrobe. So ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ க்ளோசெட்னு சொல்லலாம், இல்லைன்னா வார்ட்ரோப்னு சொல்லலாம். இதுவும் ஒரு முக்கியமான வார்த்தையும் கூட. கபோர்டுன்றது வந்து க்ளோசெட். கபோர்ட்னா க்ளோஸ் பண்ணணும். ஏய் கபோர்டை ஓபன் பண்ணியா போவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். கபோர்ட்ல வச்ச பொருளை உடனே க்ளோஸ் பண்ணிட்டு போனாதான் பொறுப்பா இருக்கும், அது வந்து பொறுப்பா இருக்கும் அந்த இடத்துல. நீ பாட்டுன்னு ஓபன் பண்ணி வச்சுட்டு போயிட்டுனா இன்னொருத்தன் வேணா அதை எடுத்துட்டு போயிட்டு போறான். அப்ப கபோர்டு திறந்தனா என்ன பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்கன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. க்ளோசெட். அதுக்கு இன்னொரு பேர் என்ன, வார்ட்ரோப் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அடுத்த வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்டன்.
கார்டன். கார்டன்னா என்னது? வீட்டினுடைய தோட்டம், தோட்டம் சொல்லுவோம்ல, அது கார்டன். அவங்க என்னன்னு சொல்லுவாங்கன்னா யார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. யார்டு. ஓகேவா? கிட்டத்தட்ட ஸ்பெல்லிங் பாருங்க, ஆட் ஆட் கார்டு யார்டு அப்படின்னு வருது. கார்டன் யார்டு. ஓகேவா? கார்டனை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? யார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, ஈஸியான வார்த்தையும் கூட. கார்டன் யார்டு, இதெல்லாம் ஈஸியா ஞாபகம் வச்சுப்பீங்களா? 15வது வார்த்தை என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் அப்படின்னு சொல்லுவீங்க. சார் நான் சிங்கிள் தான் சார் அப்படின்னா நான் சொல்ற சிங்கிள் வந்து டிக்கெட்மா, டிக்கெட்டை மீன் பண்ணுது. நான் சொல்ற சிங்கிள் வந்து எதை மீன் பண்ணுது? டிக்கெட்டை மீன் பண்ணுது. சிங்கிள் டிக்கெட் சார் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஒன் வே. ஓகேவா? டோல் எல்லாம் போடுவீங்கல்ல, டோல்கேட்ல பாஸ் ஆகிறதுக்கு என்ன போடுவீங்க? சார் சிங்கிள் டிக்கெட் கொடுங்க, ஒரே முறை போயிட்டு வர போறியா, மட்டும் போறியா இல்ல போயிட்டு வர போறியா, டபுள் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க டோல்ல. அந்த மாதிரி மீனிங் கூடியது சிங்கிள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க டிக்கெட். ஆனா அவங்க என்னன்னு சொல்லுவாங்க? ஒன் வே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ அடுத்தது போலாமா? அடுத்தது இப்ப ரோட பத்தி பேசின உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இது ஒரு முக்கியமான வார்த்தையா சொல்லுவாங்க, ஹைவே அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைவே அப்படின்னு பிரிட்டிஷ் இங்கிலீஷ் நம்ம சொல்றது, அதனாலதான் நம்ம நேஷனல் ஹைவேஸ் ஹைவேஸ்ன்னு சொல்றோம். ஆனா அமெரிக்கன்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மோட்டார் வே. என்னது? மோட்டார் வே. இதை பத்தி சொல்லும் போது எனக்கு வந்து அந்த ஒரு காம்பவுண்ட் வேர்ட்ஸ் ஞாபகம் வருது. மோட்டல் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, இங்கிலீஷை பத்தி பேசும்போது நிறைய விஷயங்கள் வரும். இது கூட உங்க ஸ்கூல் புக் எக்ஸசைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் தான். மோட்டல் அப்படின்னா என்னன்னா ஹைவேல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா மோட்டல்னு சொல்லுவாங்க. அது பாருங்க, அமெரிக்கன் இங்கிலீஷ் தான் இது பண்ணி எடுத்துட்டு வந்துருப்பாங்க. Motorway plus hotel is equal to motel அப்படின்னு வந்திருக்கும். மோட்டார் வேவையும் ஹோட்டலையும் சேர்த்தாதான் உனக்கு என்ன கிடைச்சிருக்கும்? மோட்டல்ன்றது கிடைச்சிருக்கும். அப்ப ஹைவே எதுன்னு பாத்தீங்கன்னா மோட்டார் வே. எதுக்காக அது ஞாபகம் வந்துச்சு? இப்ப டிக்கெட் போடுறேன்னு சொன்னால சிங்கிள் டிக்கெட் அவங்க என்னன்னு சொல்லுவாங்க? ஒன் வேன்னு சொல்லுவாங்க. அதனால எனக்கு இந்த வார்த்தை ஞாபகம் வந்துச்சு. அப்ப ஹைவே என்னன்னு சொல்றாங்க? மோட்டார் வேன்னு சொல்றாங்க. இதுவே ரோடெல்லாம் இது பண்ணும் பொழுது பைபாஸ் இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஃபிளைஓவர் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அப்ப நம்ம கீழே போவோம்ல, அண்டர் கிரவுண்ட்ல போவோமே, அது என்னன்னு சொல்லுவீங்க? அண்டர் கிரவுண்ட். அவங்க வந்து சொல்லுவாங்க அண்டர் கிரவுண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அமெரிக்கன்ஸ் அதுக்கு பேர் வச்சிருக்கிறது சப்வே. ஓகேவா? ரோடு ரொம்ப டிராபிக்கா இருந்துச்சுன்னா, சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டிஸ்ல வந்து ரோடுலாம் ரொம்ப டிராபிக்கா இருக்குன்னா அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க? அண்டர் கிரவுண்ட், அதாவது கீழே ஒரு வழி இருக்கும், அதை யூஸ் பண்ணி மேலே ஏறிட்டு அந்த ரோடை கிராஸ் பண்ணி போயிடுவாங்க. ஸோ அண்டர் கிரவுண்டு நம்ம சொல்றோம். நம்மளாம் இப்ப என்ன சார் எகிரி அப்படியே வண்டி கை போட அப்படியே நிறுத்திட்டு நான் போயிடுவேன் சார் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அங்கெல்லாம் பெரிய பெரிய சிட்டிஸ்ல எல்லாம் நிற்க முடியாது, ஏன்னா சல்லு சல்லுன்னு போயிட்டே இருக்கும் வண்டி. ஸோ அண்டர் கிரவுண்டுன்னு சொல்றோம். அதை வந்து அமெரிக்கன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா சப்வே. ஏன்னா அது இதுதான் மெயின் வே, அதுக்கு நான் எடுத்திருக்கக்கூடிய சப்வே இது. ஸோ சப்வே அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து 18வது ஃபிளை ஓவர்னு சொன்னோம்ல, அதையே பார்த்துக்கலாமே. ஃபிளை ஓவர் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பாஸ் ஓவர், அவ்வளவுதான். ஃபிளை ஓவர்னா மேல போற பிரிட்ஜ், அதை வந்து பாஸ் ஓவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ நம்ம அடுத்தது வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லிட்டோமா. சோ அண்டர் கிரவுண்ட்னா சப்வே, ஃபிளை ஓவர்னா பாஸ் ஓவர்னு சொல்லிட்டோம். இப்போ இதே என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா இந்த சைடுல நடந்து போறவங்க பெடஸ்ட்ரியன் வே அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவங்க என்ன சொல்லலாம்னா பேவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பேவ்மெண்ட் ஆர் ஃபுட்வே. ஃபுட்னா என்னது? நடந்து போறது, காலால நடந்து போறது. ஓகேவா? பேவ்மெண்ட் ஆர் ஃபுட்வே, இந்த ஓரமா நடந்து போறது. வண்டி நடு ரோட்ல போனா என்ன பண்ணிடும்? முட்டிட்டோம், எல்லாரையும் ஆக்சிடென்ட் பண்ணி விட்டு போயிடும். அதனால பேவ்மெண்ட் ஆர் ஃபுட்வே, இந்த ஓரமா நடந்து போங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா சைட் வாக்னு சொல்லுவாங்க. சைட்ல நடந்து போடா, அப்பதான் வண்டி வந்து உன் மேல மோதாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது ஒண்ணு. அடுத்தது 20வது நம்ம லக்கேஜ்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? லக்கேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க என்னன்னு சொல்லுவாங்கன்னா பேகேஜ். என்ன சொல்லுவாங்க? பேகேஜ். ஓகேவா? சோ லக்கேஜ் எதுல எடுத்துட்டு போவாங்க? பேக்ல எடுத்துட்டு போவாங்க. சோ லக்கேஜ் என்னன்னு சொல்லுவாங்க? பேகேஜ்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப லக்கேஜ், பேகேஜ். சோ வண்டியை பத்தி சொல்லும் போது இவ்வளவு விஷயத்தை பார்த்துக்கிட்டோம். சோ வாங்க அடுத்தது உன்னுடைய இவ்வளவு நேரமா இந்த வார்த்தையை விட்டு வச்சதுக்கு காரணமே இப்ப சொல்லலான்ட்டு தான். ஓகேவா? மொபைல் போன் அப்படின்னு சொல்றீங்க நீங்க. ஆமா சார், மொபைல் சொல்றோம், செல்போன் தானே சார் சொல்றோம்னா. ஆமாங்க, மொபைல் போன்ன்றது தான் பிரிட்டிஷ் இங்கிலீஷ். செல்போன்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கன் இங்கிலீஷ். மொபைல் போனுடைய அமெரிக்கன் இங்கிலீஷ் தான் என்னது? செல்போன். ஓகேவா? சோ இவ்வளவு நேரமா நீ அதை பார்த்துட்டு தான் உட்கார்ந்து இதை பார்த்துட்டு இருக்கேன். மொபைல் போன்னா பிரிட்டிஷ் இங்கிலீஷ், செல்போன்னா அமெரிக்கன் இங்கிலீஷ். அப்ப மொபைல் போன்ல அடிக்கக்கூடிய டார்ச் லைட், சார் இப்பெல்லாம் நாங்க எங்க சார் டார்ச் லைட் அப்படின்னு சொல்றோம், அது வேற மாதிரி அரசியல் பேசுற மாதிரி ஆயிடுது, அதெல்லாம் நாங்க மாத்திட்டோம், பிளாஷ் லைட் ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஆமாங்க, அப்ப அமெரிக்கன் இங்கிலீஷ்ல அதோட பேரு பிளாஷ் லைட், பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல அதோடைய பேரு டார்ச் லைட். அடுத்தது 23வது ஒரு முக்கியமான வார்த்தை காட் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்னா படுக்கை, இதுலயும் காட்டுன்னு சொல்லலாம், இல்லைன்னா குடிசை. குடிசை இதையுமே நம்ம காட்டுன்னு சொல்லலாம். காட்னா ரெண்டுமே மீன் ஆகுது. ஆனா இங்க அவங்க மீன் பண்றது எதுன்னு பாத்தீங்கன்னா படுக்கையே, குடிசையே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இங்க மீன் பண்றது என்னது? படுக்கை. அப்ப காட் அவங்க என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? கிரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது 24வது வார்த்தை ஒரு முக்கியமான வார்த்தை டேப். டேப், டேப்ல தண்ணி எப்படி வரும்? ரொம்ப ஃபாஸ்டா வரும் சார் திருப்புனா. அப்ப அதோட பேர் தான் அது ஃபாசெட். என்னது? ஃபாசெட். ஃபாஸ்ட்னா FAST கிடையாது, அது புரிய வைக்கணும்ன்றதுக்காக சொன்னது ஃபாசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ டேப்போட அமெரிக்கன் இங்கிலீஷ் என்னது? ஃபாசெட். அப்ப டேப்ன்றது பிரிட்டிஷ் இங்கிலீஷ். லாஸ்ட் ஒன் 25வது முடிச்சுக்கலாம். நிறைய விஷயங்களை இப்பயே நான் உங்களுக்கு முக்கியமானதெல்லாம் ஓரளவுக்கு சொல்லிட்டேன். அப்ப டேப்பை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? ஃபாசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் நாப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. நாப்பினா ஒண்ணும் இல்லம்மா, நாப்கின் நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்றோம்ல நாப்கின், அதுதான். அவங்க என்னன்னு சொல்லுவாங்கன்னா டயப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்னன்னு சொல்லுவாங்க? டயப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ பிரிட்டிஷ் இங்கிலீஷ், அமெரிக்கன் இங்கிலீஷுடைய வேர்ட்ஸ் வந்து ஒரு 25 வேர்ட்ஸ் பார்த்திருப்போம். சோ லிட்டரலா நிறைய வேர்ட்ஸ் இருக்கு புக்லயே கூட. நம்ம ஒரு 25 வார்த்தைகள் உங்களுக்கு ஒரு ஐடியா வரணும், இதுவுமே உன் சிலபஸ்ல இருக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுதான். சோ இதெல்லாம் பார்க்கும்போது ஈஸி தான், படிச்சா ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ பார்க்கும்போது இப்ப இந்த வேர்ட்ஸ்லாம் உனக்கு ஒரு ஃபெமிலியாரிட்டி கிடைச்சிருக்கும். நாளை பின்ன உனக்கு ஃபில் இன் the blanks மாதிரி கொடுத்துட்டு இதுக்கு என்ன வரும்னு கேட்டாதான் நீ கன்ஃபியூஸ் ஆவ. உனக்கு அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் தான். இதுக்கு இந்த வார்த்தை தானே, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடலாம், ஈஸியா மார்க் பண்ணிடலாம். அதனால பெரிய கஷ்டம்லாம் இருக்காது, ரொம்ப நல்லா தான் இருக்கும், ஈஸியா இருக்கும். பண்ணுங்க. இங்கிலீஷ் வந்து ஈஸியான ஒண்ணு. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளும் நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துல. நன்றி, வணக்கம்.